வயதான தமிழ் பாட்டி ஔவையார் சொல்லும் பொழுது அறம் செய்ய விரும்பு, எதை நம்முடைய எண்ணத்தில் முழுமையாக நல்லதையே நாட வேண்டும் என்பதுதான் புகாரி கிரந்தத்தினுடைய முதல் ஹதீஸும் அதுதான். இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணத்தை நல்லபடியாக செயல் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே இருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஐயம் விட்டு ஒன், நாம் உணவு உட்கொள்ளும் பொழுது மற்ற மக்களுக்கும் நாம் அதை கொடுக்க வேண்டும் என்கிறது ஔவையாரினுடைய ஆத்திச்சூடி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா தபகத்த மரக்கத்தன் ஃபஅக்தர் மாஅஹா வ தஆஹது ஜீரானக, நீ சால்னா சமைத்தாலும் அண்டை வீட்டாரை கருதி அதனுடைய சாற்றை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் திருமறை முழுவதும் அனைத்தும் நிறைந்திருப்பது மனித நேயம். அதைத்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமும் நமக்கு சொல்லிக் காட்டுகிறது.
சையத் அபு தாஹிர்.
இறையருள் நிறைவாய் சொல்க. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கடந்து சங்கத் திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடப்போர் என மறுப்பிலே பிறந்த பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என வில்லிப்புத்தூர் வாழ்வார் போற்றுகின்ற தமிழ் மொழிக்கு அணிகலன் அணிந்து சிறப்பிக்கின்ற இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட அவையோர்கள், நீதி அரசர்கள், சக பேச்சாளர்கள் யாவர்களுடைய பிரார்த்தனைகளோடும் வாழ்த்துகளோடும் வார்த்தைகளை துவங்குகிறேன். தமிழ் இலக்கியத்தில் இஸ்லாமிய கருத்துக்கள் என்ற ஒரு இன்பகரமான தலைப்பை தரப்பட்டிருக்கிறது. மனிதன் தோன்றிய காலத்தில் முதலாவதாக ஒரு மனிதனுக்கு சக மனிதன் செய்கிணையின் மூலமாக பேசிக்கொண்டான். அதற்கு பிறகு அது ஒளி வடிவமாக மாறியது. பிறகு அது ஓவிய எழுத்துக்களாக மாறின என புறநானூறு நெடுநல்வாடை குறிப்பிடுகிறது. அதற்கு பிறகு எழுத்து வடிவம் பெற்றது. எழுத்து வடிவம் பெற்றதுதான் தாமதம். நம்முடைய தமிழர்கள் தமிழ் இலக்கியங்களை அள்ளி குவித்தனர், சங்கங்கள் வைத்து அதனை வளர்த்தனர். இந்த மண்ணிலே, தென்மதுரையிலே, நான்மானக்கூடலிலே, இது போன்ற இடங்களிலே, கபாடபுரத்திலே சங்கங்கள் அமைக்கப்பட்டு இந்த இலக்கியங்கள் பாதுகாக்கப்பட்டது. கடல் விழுங்கின, கரையான்கள் அரித்தன, போக மீதமுள்ள அனைத்து இலக்கிய நூல்களையும் பாதுகாத்து இன்று கணினியிலும் வலைத்தளங்களிலும் அது உலா வந்து கொண்டிருக்கிறது. உலக பொதுமறை என போற்றுவதற்குரிய திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடிகளிலும் இஸ்லாமியருடைய கருத்துக்கள் குவிந்து இருக்கின்றன. தோன்றலில் நன்றாக தோன்று, தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றலின் புகழோடு தோன்று, ஆதலால் தோன்றலின் தோன்றாமை நன்று என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தோன்றும் பொழுதே மனிதன் புகழோடு தோன்ற வேண்டும் என்பது அது எப்படி சாத்தியமாகும்? சாத்தியமாகும் என்கிறது இஸ்லாம். உலகத்தை உய்விக்க வந்த உத்தம திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வான்மறை குர்ஆன் சொல்லுகிறது, வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய உயர்வை கீர்த்தியை நாம் அன்றே உயர்த்தி விட்டோம். எனவே தான் சீரா புராணம் சொல்லுகிறது, பானுவின் கதிரால் இடரொரு காலம் படர் தருதரு நிழலே எனலாய், ஈனமும் கொலையும் விழித்திடும் பவனோய் இட தவித்திடும் அரு மருந்தாய், தீனனும் பயிர்கோர் செழுமலை எனலாய், நானில தமக்கோர் நபி விளக்கெனலாய், மாநில தமக்கோர் மணி விளக்கெனலாய், குறைஷியர் குலமதில் திலகமே எனலாய், கோமா நபிகள் பிறந்தனரே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் சிறப்பை பற்றி சொல்லி காட்டுகிறது. அடுத்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்பது வள்ளுவர் கூற்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா நஅல வாலிதும் வ வலதஹு அஃதல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தன்னுடைய மனித தன்னுடைய மகனுக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகளில் சிறப்பானது ஒழுக்கம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் இவனை இகல் அல்லல் யாருக்கும் அரிது. நல்ல பேசக்கூடியவன், சோர்வு இல்லாமல் உழைக்கக்கூடியவன், எந்த கருத்தையும் சொல்வதற்கு அஞ்சாதவன், இவனை யாராலும் வெல்ல முடியாது என்கிறது. அப்படியானால் கல்வியாளர்களை குறித்து அந்த திருக்குறள் சொல்லுகிறது. உலக பொதுமறையாம் வான்மறை குர்ஆன் சொல்லுகிறது, நம்மிடத்திலே கேள்வி கேட்கிறது, குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா என்ற ஒரு கேள்வியை, ஒரு வினாவை நம்மிடத்திலே தொடுக்கிறது. இன்னார் செய்தலை ஒருத்தல் அவனான நன்னயம் செய்துவிடல். ஒரு மனிதன் தவறு செய்தால் அந்த தவறை கண்டு அவன் வெட்கப்படக்கூடிய அளவிற்கு நாம் உதவி செய்துவிட வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே உருவிய வாளோடு ஒரு மனிதர் வந்தார். அந்த வாளை வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். அவரால் அவரை கண்மணி நாயகத்தை தாக்க முடியவில்லை. பிறகு அந்த வாளை எடுக்க வரும் பொழுது அசுத்தம் செய்திருக்கக்கூடிய அந்த இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அதனை பார்த்து அந்த மனிதர் வெட்கி தனக்குனிந்தார் என்பது வரலாறு. அதே போன்று வயதான தமிழ் பாட்டி ஔவையார் சொல்லும் பொழுது அறம் செய்ய விரும்பு, எதை நம்முடைய எண்ணத்தில் முழுமையாக நல்லதையே நாட வேண்டும் என்பதுதான் புகாரி கிரந்தத்தினுடைய முதல் ஹதீஸும் அதுதான். இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணத்தை நல்லபடியாக செயல் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே இருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஐயம் விட்டு ஒன், நாம் உணவு உட்கொள்ளும் பொழுது மற்ற மக்களுக்கும் நாம் அதை கொடுக்க வேண்டும் என்கிறது ஔவையாரினுடைய ஆத்திச்சூடி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா தபகத்த மரக்கத்தன் ஃபஅக்ஸர் மாஅஹா வ தஆஹது ஜீரானக. நீ சால்னா சமைத்தாலும் அண்டை வீட்டாரை கருதி அதனுடைய சாற்றை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் திருமறை முழுவதும் அனைத்தும் நிறைந்திருப்பது மனித நேயம். அதைத்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பு, பாசம், நேசம், தியாகம், தியானம், தாராளம் என அனைத்தும் இந்த இஸ்லாமி இந்த தமிழ் இலக்கியத்திலே அது பொதிந்து கிடக்கிறது. அதை அனைத்தையும் சொல்வதற்கான அவகாசம் இங்கு இல்லை. எனவே அந்த நூல்களினுடைய பெயர்களையாவது இந்த பெருமன்றிலே நான் பதிய வைத்து நிறைவு செய்கிறேன். எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்கு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்ற எட்டு தொகை பாடல்கள். பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசார கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை என்று சொல்லக்கூடிய இந்த நூல்களும், கம்பராமாயணம், கந்த புராணம் போன்ற அனைத்து நூல்களும் மனிதன் மதத்தை கடந்து மனிதமாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. அந்த சேவையை செய்யக்கூடிய இந்த எம்எஸ்கே அமைப்பு நீண்ட நாட்கள் இந்த பணிகளை தொடர வேண்டும். தொடங்கக்கூடிய காரியம் தொடர வேண்டும். தொடரக்கூடிய காரியத்தில் இடரும் இடர்கள் இடரட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.